வணக்கம். இன்று நம்ம முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதை பற்றிய ஒரு எல்லா ராசிக்குமே என்ன பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. உங்களுக்கு ராசிக்கு எப்படி அப்படின்ற விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஆக 2025 28ஆம் தேதி நைட்டு 12:36 மணிக்கு ஒரு 2025 29ஆம் தேதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மார்ச் 29ஆம் தேதி 10:07 PM அந்த டைமுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசி அப்படின்றதுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே மனசில் கொஞ்சம் பயம் இருக்கும். நம்மளோட ஒரு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதுதான் வந்து ஒரு கோல்சாரத்திலேயே வந்து ஒரு சனி பகவான் 2.5 வருடம் பயிற்சி ஆகுவார். ஒரு பாவகத்துலேருந்து அடுத்த பாவத்துக்கு போகிறது. ஒரு குரு பகவான் ஒரு வருஷம், ராகு கேதுக்கள் ஒரு 1.5 வருஷம் அப்படின்றதுனால இந்த ஒரு பெயர்ச்சிகள் ஒரு பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இல்லை பாதிக்கப்படுமா, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருமா அப்படின்ற ஒரு மனோபயம் அப்படின்ற விஷயம் இருக்கும். அதை தான் உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், எங்களுக்கு எப்படி இருக்கும் நிறைய பேர் நம்மளோட லைவ்ல வரக்கூடிய நண்பர்கள் கேட்குறாங்க. அதற்கான ஒரு வீடியோ பதிவாக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ சனி பெயர்ச்சி 29ஆம் தேதி அப்படின்ற விஷயமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான். அப்போ இந்த ஏழரை சனி அப்படின்ற விஷயமாக கும்பராசிக்கு இருந்ததுங்க. செம்ம சனி அப்படின்ற விஷயமாகவும் இருந்தது. இப்பொழுது உங்களுக்கு பாத சனியாக மீனராசிக்கு போகிறாரு. அப்போ மீனராசிக்கு செம்ம சனியாகவும் ஆகிறாருங்க. ஆக மகர ராசிக்கு பாத சனியாக இருந்தார், முழுவதுமாக விலகி இப்போ ஒரு நல்ல விஷயங்கள் மகர ராசிக்கும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதான். கடகராசிக்கு அஷ்டம சனியாக இருந்தார். அஷ்டம சனியிலிருந்து விலகி இப்பொழுது பாக்கிய சனியாக ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக போகிறாரு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியான ஒரு யோக அமைப்புகள் இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரியான ஒரு ராசிக்கு நல்ல யோகங்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷப ராசி, ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல யோக அமைப்புகளாக கண்டிப்பாக இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. நல்ல ஒரு யோகத்தையே சனி பகவானோட பயிற்சி செய்ய போகுது அப்படின்றது தான். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல குருவோட வீட்டில் சனி பகவான் போவது கண்டிப்பாக சுகபோகங்கள் அளிக்கக்கூடிய நல்ல ஆடம்பர வசதிகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பணம் பொருள் சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். நிதிநிலை லாபஸ்தானத்தில் போகிறார் இல்லைங்களா, கண்டிப்பாக தொழில் வேலை பிஸ்னஸில் கண்டிப்பாக லாபம் அப்படின்ற விஷயங்களை ஏதாவது ஒரு வகையில் உண்டாக்கும். நல்ல யோகா அமைப்பாக கண்டிப்பாக ரிஷபராசிக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஆக புதிய தொழில் அல்லது புதிய வேலை மூலம் கண்டிப்பாக திடீர் லாபம் அப்படின்ற விஷயங்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ரிஷபராசிக்கு ஒரு யோகமான அமைப்பாக கண்டிப்பாக நல்லாவே இருக்க போகுதுங்க. ஆக ரிஷபராசிக்கு தான் மிக மிக ஒரு அதிர்ஷ்டம், யோகம், நல்ல சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான நல்ல யோகமான அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசி அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுப விஷயங்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்கும் நல்ல ஒரு நிலையில தான் சனி பகவானோட பயிற்சி இருக்குங்க. அப்போ சனி பகவானோட பயிற்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு சுப விஷயம் வீட்டில் நடக்கிறதுக்கான ஒரு யோக அமைப்பு நல்லாவே இருக்குது. தொழில் வளர்ச்சி யோகம் கண்டிப்பாக இருக்குது. தொழிலில் ஒரு தடைகள் பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்ததா, ஆனால் கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி அப்படின்ற விஷயங்களுக்கு பிறகு தொழில் வளர்ச்சி விருத்தி அடையும். நல்ல லாபம், முதலீடுகள் உங்களுக்கு யோகம் அப்படின்ற அமைப்புகளாக கண்டிப்பாக இருக்கும். சமூகத்தில் அந்தஸ்து அப்படின்ற விஷயம் உயருங்க. கண்டிப்பாக உங்களை மதிப்பாங்க. கௌரவமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அப்போ வேலையில் ஏதாவது வேலை பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு இருக்கும். நீங்கள் உங்களை வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக வைத்து நல்ல வேலை அமைப்புகள்லையும் ஒரு தொழில் அமைப்புகளும் உங்களுக்கு பதவி அப்படின்ற பொறுப்பும் அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல யோக அமைப்பாக உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மிக மிக யோகமாக நல்லா இருக்க போகுதுங்க. அடுத்தபடியாக அதாவது மூன்றாம் படியாக உங்களுக்கு துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நினைத்த விஷயத்தில் இந்த சனி பகவானோட பயிற்சி நிறைவேற போகுதுங்க. வேலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஆக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்க போகுதுங்க. இது வரைக்கும் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே விலகி இனி வளர்ச்சி பாதையில் துலாம் ராசிக்காரங்க போக போகிறாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான எண்ணங்கள் ஏற்பட்டு நல்ல யோகங்களும் அமைப்புகளும் கண்டிப்பாக உருவாக போகுது. யோகா அமைப்பாக ஒரு 3 ராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. அதுதான் பார்த்தோம் நம்ம. ஒரு ரிஷப ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி. ஆக இந்த 3 ராசிக்கும் யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக சனி பெயர்ச்சி இருக்க போகுது. இந்த 3 ராசிக்கும் சனி பகவான் யோகத்தை கொடுக்க கடமைப்பட்டவராக இருக்கிறார். மேலும் பல கஷ்டங்களை ஒரு வருஷமாக 2 வருஷமாக தடைகள், பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனை அப்படின்ற அமைப்புகளையும் கொடுத்துருப்பா. அதிலிருந்து அவர் நிவர்த்தி ஆகிறாருங்க. அப்போ சுப விஷயம், திருமணம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது தடைகள் இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு தடைகள், பிரச்சனைகள் இருந்தால் அதுவுமே இனிமேல் சுப விஷயமாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு போட்டித் தேர்வில் ஒரு சக்ஸஸ் ஆவோமா, நல்ல யோகா அமைப்புகள் இருக்கா அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அவங்களுக்கும் நல்ல யோகா அமைப்புகள் இருக்கும். வருமானம் ஒரு நீங்கள் மனதில் நினைத்தபடியாக நல்ல வருமானம் வரப்போகுதுங்க. தொழில் பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு லாப அமைப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த 3 ராசிக்குமே யோகங்களை செய்யக்கூடியவராக வருகிறார். கண்டிப்பாக நல்லா இருக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி யோகம் அப்படின்றதாக இருக்குது. இந்த 3 ராசிக்கு மிக மிக சிறப்பு. இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த 3 ராசிக்கும் யோகங்களை செய்யக்கூடிய வகையில் சனி பெயர்ச்சி இருக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி யோக அமைப்புகள் இப்போ உடனே நடந்துருமா, அன்றைக்கே சனி பெயர்ச்சி நாளைக்கே நல்ல விஷயம் நடந்துருமா அப்படின்னா, சனி பகவான்னாலே ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடியவர் அப்படின்றதுனால அவரோட பெயர்ச்சி அப்படின்றது ஒரு 2-3 மாதங்களுக்கு அடுத்து உங்களுக்கு அந்த யோகா அமைப்புகள் செயல்பட ஆரம்பிக்கும். இது போல் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வீடியோஸ்க்கு லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.